அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டிலே சோப்பு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ நான் வந்து குப்பைமேனி சோப்பும் ஸ்கின் ஒயிட்னிங்காக ஆலோவேரா சோப்பும் ரெண்டு சோப் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து டபுள் பாயிலிங் மெத்தடு. கீழே ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே நம்ம இன்னொரு பாத்திரம் வச்சுக்கணும். அதில் வந்து சோப் பேஸு நான் ஒரு 3/4 கிலோ எடுத்திருக்கேன். அந்த சோப் பேஸ் போட்டு நல்லா நம்ம கலக்கி விட்டுட்டே இருந்தோன்னா நல்லா மெல்ட் ஆயிரும். இந்த மாதிரி நம்மளுக்கு மெல்ட் ஆயிரும். அது உடனே ஆகாது, எப்படி ஒரு 10 நிமிஷம் 1/4 மணி நேரம் டைம் ஆகும். அது ஆனதுக்கப்புறம் குப்பைமேனி தலையை அரைச்சி ஒரு பவுலில் சாறு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த குப்பைமேனி சாறு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் நான் எந்த கலருமே ஆட் பண்ணல. ஆனால் பாருங்கள், நல்லா ஒரு டார்க் க்ரீன் கலரில் நமக்கு கிடச்சிருக்கு. இது கூட கடையில் சோப் செய்கிறவங்க வந்து ஃப்ரேக்ரன்ஸ்க்காக நார்மல் இதுதான் ஊற்றுவாங்க, சென்ட்டு, சோப் சென்ட்டு. அதுக்கு பதிலாக நம்ம இந்த எசென்சியல் ஆயில் ஊற்றினா ஃபேஸ் நல்லா க்ளோவாகும். நார்மல் சோப் சென்ட்டை விட இது கொஞ்சம் அமௌண்ட் ஜாஸ்தி வரும். ஆனால் இது யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ கொஞ்சம் ஃபேஸ்க்கு நல்லது. அதனால தான் இது நல்லா சூடாக இருக்கும் போதே நம்ம சோப் மோல்டில் ஊற்றி வச்சுக்கலாம். இன்றைக்கி வந்து எனக்கு இது 6 சோப் கிடச்சிருக்கு, குப்பைமேனி இலை சோப்பு. அந்த லிக்விட் சூடாக இருக்கும் போதே நான் இன்னொரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அதில் வந்து சோத்துக்கத்தாழை, உருளைக்கிழங்கு, பச்சரிசி மாவு இந்த 3 சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்திருக்கேன். அது வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 ஸ்பூன் மட்டும் போட்டுக்கிறேன். ஏன்னா இது அளவாக நான் கொஞ்சம் தான் செய்கிறேன். அதனால் இது அளவாக ஒரு 3 சோப்பு மட்டும் கொஞ்சமாக எடுத்துகிட்டு அதுவும் இந்த மோல்டில் ஊற்றி வச்சுருங்க. இப்போ சோப்பு வந்து ரெடி. பாருங்கள், இது குப்பைமேனி சோப், இது வந்து அந்த ஒயிட்னிங் சோப், சோத்துக்கத்தாழை எல்லாம் போட்டு செஞ்சது. நமக்கு இப்போது 9 சோப் கிடச்சிருக்கு. இது நல்லா மணமாகவும் இருக்குது. நல்லா நுர பாருங்கள், இதில் நல்லா நுர வருது. ஒவ்வொரு சோப்பில் வந்து ஹோம் மேக்கிங் சோப்பில் நுர கம்மியாக தான் வரும். இதில் நல்லா நுரையும் இருக்குது, நல்லா பிரைட்னிங்கும் கொடுக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.